Introvert-ஆ இருக்கிறவங்கள பார்த்தா அவங்க என்ன ரொம்ப திமிரு பிடிச்சவங்க, திமிரா இருக்கான் அப்படின்னு வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். இந்த இன்ட்ரோவர்ட்னா யாரு, அவங்க என்னென்ன பழக்கத்தோட இருப்பாங்கன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் introvert அப்படின்னா ரொம்பவே பேச மாட்டாங்க. பேசினாவே ரொம்ப வந்து யோசிச்சு தான் பேசுவாங்க. அது குறிப்பிட்ட வார்த்தையை தான் பேசுவாங்க. அடுத்து என்னன்னா, யாராவது ரொம்ப பேசுறாங்க, ரொம்ப கூட்டமா இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல இருந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே பார்த்தோம்னா ஒரு 10-15 பேர் தான் இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க மாட்டாங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, ரொம்ப தனியா இருக்கணும், தனிமையில இருந்தா நல்லா இருக்கணும்னு யோசிப்பாங்க. அந்த தனியா இருக்கும்போதும் பல சிந்தனைகளும் நல்ல செயல்களுமே வந்து யோசிப்பாங்க. அதனால குட் திங்க் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட நிறையவே இருக்கும். அடுத்து அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப சத்தமாக இருக்குது, எங்கேயா ரொம்ப ஃபங்க்ஷன் வீடோ இல்லை இந்த கோயில் திருவிழா அது மாதிரி ரொம்ப சத்தமாக இருக்கிற ஃபங்க்ஷன் அது மாதிரி இடத்துல வந்து அவங்க அவாய்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் நம்ம இன்னும் ஈஸியாக அவங்கள சொல்ல போனால் தனிமையாக விரும்புகிற ஒரு பர்சனாக வந்து அவங்க இருப்பாங்க. இதுக்கு இந்த இன்ட்ரோவர்ட்டுக்கு ரொம்பவே முக்கியமான காரணம் என்னென்னா, சின்ன வயசுலேருந்து அவங்க வந்து யார்கிட்டையும் பேசியிருக்க மாட்டாங்க. ரொம்ப தனியாக இருக்கிற பிளேஸ்லேயே இருப்பாங்க. விளாட்றனாலும் சரி, ஏதாச்சும் பேசணுனாலும் தனிமை அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து பழகிருப்பாங்க. அது நாளுக்கு நாள் வளர வளர தான் இன்ட்ரோவர்ட்டாக மாறி கூட்டம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க.